fertilizer லாம் கொடுத்தோம், அதுக்கப்புறம் என்னென்ன காய்கறிகள்லாம் நம்ம வந்து மாடி தோட்டத்துலேருந்து பறிக்கிறோம் அப்படிங்கிறத தாங்க இந்த விளாக்கு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பாருங்கள், கடலை புண்ணாக்குங்க. இது நான் ஊற வச்சு இப்போ நாலு நாள் ஆகுது. ஒரு ஒரு கிலோ அளவுக்கு கடலை புண்ணாக்கு கடையில் வாங்கிட்டு வந்தேன். எண்ணெய் செக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கடையில் கிடைக்கும். கடலை புண்ணாக்கு வாங்கிட்டு வந்து இப்போ நான் அது ஊற வச்சு நாலு நாள் ஆகுதுங்க. ஒரு கிலோ போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி அது நல்லா ஊறினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதை நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கெட் ஃபுல்லாக நம்ம அந்த டுவெண்ட்டி லிட்டர்ஸ் பக்கெட் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு நாலு நாள் மூடி போட்டு மூடி வச்சுருவேங்க. அது நல்லா புளிச்சிரும். புளிச்சதுக்கப்புறம் இப்போ அதை நல்லா எடுத்து ஒரு குச்சோ இல்லை ஏதோ ஒரு கம்போ ஏதோ ஒன்று அதை வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுலேருந்து நம்ம ஒரு பங்கு தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு பத்து பங்கு வந்து நான் நார்மல் வாட்டர் மிக்ஸ் பண்ணி இப்போ செடிகளுக்கு தாங்க நான் கொடுக்க போகிறேன். இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும் பொழுது நல்லா வந்து இதனோட நுண்ணுயிர்கள் பெருக்கம் வந்து நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் மண்புழு வந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து குட்டி குட்டி மண்புழு வந்து நல்லா உருவாகுங்க. இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா நான் த்ரீ இயர்ஸாக வந்து நான் இதை மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு தடவையாவது நான் வந்து இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுத்துருவேன். ஸோ மண்புழுக்கள் மண்ணில் நிறையா உருவானாவே நமக்கு வந்து நல்லா வந்து சத்துக்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மண்புழு வந்து என்ன பண்ணுன்னா அந்த மண்ணை சாப்பிட்டு சாப்பிட்டு அதனுடைய கழிவு வந்து இந்த மண்ணிலேயே இருக்கும். அப்போ அது செடிகளுக்கு நல்ல உரமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் இந்த மாதிரி வாரத்தில் எப்படியும் ஒரு மூணு நாலு த liquid fertilizer இப்போ வந்து கொடுக்குறேங்க. அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மண்புழு உரம், மா தொழு உரம் அப்படியெல்லாம் கொடுக்குறேங்க. ஒரு க ரெண்டு கைப்பிடி அப்படி. இப்போ இது பாருங்கள், மாதுளம்பழ செடி. இது வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கான கிராஃப்டட் வெரைட்டி தான். இதை வாங்கி வச்சேன். இப்போ வாங்கி த்ரீ மந்த்ஸ் மேலே ஆகுது. ஆனால் அவ்வளோ பூக்கள் வைக்கிது. பூக்கள் வச்சுட்டு எல்லா பூக்களுமே கொட்டிடுதுங்க. இது ஏன் பூக்கள் இவ்வளோ பூக்கள் கொட்டுதுன்னே எனக்கு தெரியல. யா ஒருவேளை இது நிறையா ஓவராக தண்ணி ஊற்றுறதுனாலையா இல்லை இதுக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாதா என்னன்னு எனக்கு தெரியல. யாராவது தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், வாழைப்பழத்தோல் காய வச்சு வச்சுருக்கேங்க. இது நல்லா வந்து நமக்கு பொட்டாசியம் சத்து அதிகமாக கொடுக்கும், பூக்கள் நிறையா பூக்கிறதுக்கு. அதுக்கு வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது ஐஸ் வாட்ரு வந்து டெய்லியுமே ஐஸ் வாட்டர் வந்து ஹாஃப் லிட்டர் வந்து நல்லா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவேங்க. இது எதுக்காகனா இந்த வெள்ளைப்பூச்சியினுடைய தொ தொல்லை அதிகமாக இருக்குங்க, மாவு பூச்சி. அதுவும் இந்த செம்பருத்தி செடி, வெண்டைக்காய் செடி இதெல்லாம் ஒன்று விடாமல் போட்டு த தாக்கிக்கிட்டு இருக்கு அந்த செடி எல்லாமே. அதுக்கு எவ்வளோ நம்ம இது பண்ணாலும் என்ன நம்ம fertilizer தெளிச்சிக்கிட்டு வந்தாலும் அது மேலே தெளித்தாலும் அது வந்து போக மாட்டேங்குது. இப்போ ஐஸ் வாட்டர் நம்ம கொடுத்து மீ மீன் அமிலம் இல்லை பஞ்சகாவியாவோட.